இப்போ நாங்கள் ஒரு பத்து பேரை வச்சு கூப்பிட்டா போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்க மாட்டோம், கவர்மெண்ட் கிட்ட வாங்க மாட்டோம், யார்கிட்டயும் வாங்க மாட்டோம்.
உங்க வீட்டுல என்ன?
என் வீட்டில் ஒரு பையன் பையனுக்கோ இல்லை யாருக்கோ ஒரு கல்யாணம் நடக்குது, நான் ஆயிரம் பேர் வருவாங்க.
ம்
இல்லை கல்யாணம் நடக்கலை, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு கிறிஸ்தவங்க, எங்கள் வீட்டில் ஒரு மீட்டிங் நடக்குது, அதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட நாங்கள் வருவாங்க.
ம்
நாங்கள் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நாலு நாள் கூட கூட்டம் நாங்கள் நடத்துவோம். அந்த நாலு நாள் கூட்டத்துக்கும் எங்ககிட்ட வந்து கிறிஸ்தவங்க தான் மட்டும் வருவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இந்துக்கள் வரலாம், உங்களை எதிர்க்கவங்க.
எல்லாரும் யாவரும் அன்பால் அழைக்கப்பட்டவங்க, யாவரும் வரலாம் இல்லையா?
ஆமா, சரி.
அப்படி வராங்க. அப்படி வந்திருக்கும் போது அந்த ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ மூணாயிரம் பேரோ அந்த கூட்டம் கூட கூட நாங்கள் தான் ரெஸ்பான்சிபிள்.
ம் ஆமா, நீங்க தான் ரெஸ்பான்சிபிள்.
என்ன நாங்கள் தான் ரெஸ்பான்சிபிள்.
ஆனா நான் வந்து அப்படியே நான் எடுத்துடுறேன்.
இல்ல ப்ரோ, அவங்க என்னன்னா புரியுது புரியுது.
இல்ல அப்படியே நான் எடுத்துடுறேன். இல்ல அம்மாட்ட சொல்றேன், அப்படியே நான் எடுத்துடுறேன். நான் வந்து இப்ப நான் வர்றேன், நீங்க பத்தாயிரம் ரூபாய் கூட்டம் வைக்கிறீங்க அந்த ஏரியாவில் நான் வர்றேன்.
ம் நான் வரேன்.
நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், என்ன நடந்தாலும் அந்த கூட்டத்தை ரத்து பண்ற பொறுப்பு எனக்கு இருக்குங்களா?
ஆ ஆ ஆமாம்
இல்ல நீங்க உங்க வீட்டுல பத்தாயிரம் பேர் கூடுறீங்க, உங்க நான் ஏன்ட்ட கேட்பீங்களா?
ஆமாம். இப்போ நாங்கள் போயிட்டு ஒரு அரசாங்க அதிகாரி கிட்ட ஒன் மினிட் அரசாங்க அதிகாரி கிட்ட நாங்கள் போய் பர்மிஷன் கேட்குறோம்.
ம்.
இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏம்மா நீங்கள் இந்த